ஒழிவில் ஒடுக்கம் பாகம் ஒன்று. முன்னுரை. இந்நூலை அருளியவர் காழிக் கண்ணுடைய வள்ளல் ஆவார். இவர் திருஞான சம்பந்தரின் முதல் மாணாக்கர் ஆவார். இந்நூல் எல்லா நூல்களைக் காட்டிலும் மிகவும் வித்தியாசமாக இருக்கின்றது. ஏன் எனில் இது சரியே, கிரியே, யோகம் இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, மதிப்பதே இல்லை எனவும் கூறலாம். இந்நூலின் சாராம்சம் என்னவென்று ஆய்ந்தால், ஒன்று, முப்பத்தாறு தத்துவங்களை கடத்தல். இரண்டு, அருள் பெறுதல். மூன்று, தற்போதம் ஒழித்தல். நான்கு, தான், ஜீவன், அவனாதல், ஆன்மா. மேற்கூறியவைகளை சரியே கிரியைகளால் அடைய முடியாது என்பதால் அவைகளை ஆற்ற வேண்டியதில்லை என்றே வலியுறுத்துகின்றது. இந்நூல் பிராமணர்களுக்கு எதிராக இருப்பதால் அந்நாளில் இதை எரித்ததாகக் கூறுவர், பகிஷ்காரம் செய்ததாகவும் கூறுவர். இந்நூலின் பெருமையை உணர்ந்துதான் வள்ளலார் இதனை தானே பதிப்பித்தார். இந்த நூல் பரிந்துரைக்கும் ஒழுக்க முறைகளைக் கண்டு கடைபிடிக்க முடியாமையால் அவர் வெட்கப்பட்டதாகவும் மக்கள் கூறுவது செவி வழி செய்தி. ஒழிவில் ஒடுக்கத்தின் இரத்தினச் சுருக்கம். முப்பத்தறுவரையும் கடந்து சும்மா இரு, மெனத்தில் இரு, தற்போதம் ஒழித்து நில். அவ்வளவே. இந்நூலின் சாராம்சம் கவிதை வடிவில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று, சரியே கழற்றி, கிரியை கழற்றி. பக்தி என்றவுடன் ஆசாரம் அனுட்டானம், பூஜை புனஸ்காரம், உபவாசம் அருச்சனை, ஆலய விஜயம் கிரிவலம், பாத யாத்திரை தீர்த்தம் ஆடல் என்றே செய்கின்றோம் வழக்கமாக. பக்தி என்றால் மன நெகிழ்ச்சி, மன உருக்கம் என்பதை அறியாமலே அன்பு என்றவுடன் தாய் தந்தை மீதுள்ள பாசம், மனைவி மீது கொண்டுள்ள காதல், சுற்றத்தார் மீது காட்டும் பரிவு, சமுதாயம் மீது காட்டும் அக்கறை, தேசத்தின் மீதுள்ள பற்று என்றே நினைவு கூறுகின்றோம். உண்மை அன்பு என்பது ஆன்மாவின் உருக்கம், ஆன்மாவின் நெகிழ்ச்சி, ஆசையற்ற விடம்தான் அன்பு. பாசம் காதல் உயிரை வதைக்கும் கோலும். அன்பு அகத்தை குழைய வைக்கும், சிரஞ்சீவி ஆக்கும். இரண்டு, உயிர்களை கோலுவதால் உருத்திரனுக்கு பாவம் சேருமானால் நாம் உண்ணும் உணவினே வயிற்றில் ஜீரணம் செய்யும் அக்கினிக்கே அஜீரணம் உண்டாகுமானால் நாம் ஆற்றும் சரியை கிரியைகளும் மந்திர புஷ்ப பூஜைகளும் பலிக்கும் என்று தேர்வோம். ஒன்று, பக்தியோகமும் கர்மயோகமும். யோகம் என்றவுடன் பக்தியோகம் கர்மயோகம்.
என்று வகை பிரிக்கின்றோம். பக்தி மிக எளிது என்கின்றோம். யோகம் இரண்டாக கூறப்பட்டாலும் இவைகளை அணைத்துச் செல்லும் அடிப்படை உண்மை ஒன்றே. அதனை தற்போது ஒழிவு என்றும் சரணாகதி என்றும் ஞானியர் அழைக்கின்றனர். பக்தியோகத்தில் சாதகன் தன் உடல் பொருள் ஆவியே தன் உடைமை என்று அவனுடையது என்று அவன் பொறுப்பில் விட்டுவிட்டு கவலையில்லாமல் சும்மா இருக்கின்றான். இது எல்லா காரியத்திலும் சித்தி அளிக்கக்கூடிய மிக கடின பயிற்சி சரணாகதி. கர்மயோகத்தில் உலக விவகாரத்தில் ஈடுபட்டும் கர்மங்களிலிருந்து விளையும் போகங்கள் தன்னுடையவை அல்லவென்றும் யான் எனது எண்ணம் செருக்கு அறுத்துவிட்டு எல்லாம் அவனுக்கும் அர்ப்பணித்துவிட்டு சும்மா இருப்பதுவாகும். சரணாகதி என்பதுவும் தற்போத ஒழிவு என்பதுவும் அருள் முன்னிலையில் தான் இல்லை எனவும் தேக ஜீவ போக சுதந்திரங்கள் என்னுடையது அன்று அவன் சுதந்திரம் என்று விட்டுவிடல் ஆகும். தற்சுதந்திரத்தை விட்டு வாழ்வது வாழ்வது ஞான வாழ்வாகும். இதனைக் கொண்டு ஆன்மா செல்வது ஞான யத்திரை ஆகும். இமயத்தில் இருக்கும் கைலாயம் செல்வதல்ல.